அந்த சுண்கல்லு.
எந்த ஆளு? சரி, இவரை உட்காருப்போம். உன் அண்ணனே. ஏம்மா இந்தாம்மா, அண்ணன் உட்கார விடுவோமா? ம்,
அண்ணன் வேணாங்க, அண்ணன்ட்டெல்லாம் பேசுறதில்ல.
வேற யார்தான் பேசுவ?
இந்த தாத்தாட்ட பேசுவான்னு வயசானவர், ஆசை பாசம் இதெல்லாம்.
ஆ சரி சரி சரி.
என் குண்டிக்கு பின்னாடி உட்காந்தா எப்படியா பேசுறது?
அப்ப எங்கதான் உட்கார சொல்ற?
இங்க இருந்து உட்காருங்க.
அவர் அடிப்பாரு.
உட்கார, அங்கேயே இருடா, நீ சொல்லுமா.
என் கழுத்து வலிக்குதுங்க, நான் எப்படிங்க பின்னாடி பார்த்தேவா பேசுறது?
சரி,
ஏன் சொல்லுமா? அப்படியே என்ன பேச அப்படின்னா சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் அவனை
நீ அது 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 சூடு அங்கிட்டு அப்படியே
என்ன சூடு சொன்ன
அது அங்கிட்டு அந்த ஆண்டு
என்னையா அந்தாண்டு இந்தாண்டு.
பேசுப்பா.
சும்மா பேசுவான். அங்கே என்ன பேச தெரியும், நல்லா தெரியும்.
டீ கடை இல்லையா?
அத்தாச்சி
டீ கடை இல்லையா? அத்தாச்சியா? நான் உங்களுக்கு பேத்தி வேணுங்க.
இப்போதைக்கு மருமக.
சரி மாமா,
சரி புரோக்கர் மாமா, சரி மாமா புரோக்கர்.
சரி புரோக்கர் மாமா, மாமான குட்டை.
சரிப்பா.
இந்த மாதிரி
காலையில காலையில முறையிலே மாத்திரம் என்னடா நானும் மச்சாங்கிறேன் அவனும் மச்சாங்கிறேன், உனக்கு மயந்தான்னு சொன்னேன் பள்ளிக்கு மாதிரி.
என்ன முறை,
அதான் லூசு. நீ பேசுவா.
என்னையா நடக்குது இங்க மேடையில?
நீ பேசு, நீ பேசு.
இந்த மாதிரி உங்களோட சொந்த கதை சோக கதையை சொல்லலாம் வந்தேங்க.
சொல்லு சொல்லுப்பா.
சொல்லவா?
ஆ சொல்லுப்பா. ஆ
சொந்த கதை சோக கதையை சொல்லலான்னு வந்தேன்னு சொல்லவா?
சரி, நான் சொல்றேன். ஆ
இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க.
சரி.
என் புருஷன் ஒரு பொறுக்கி பயலா இருக்கேன்.
எப்படி?
குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஊதாரி மாதிரி திரியிறான்.
சரி
கண்ட கண்டங்களோட சேர்ந்துக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிறான்.
சரி.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
ஏன்
அட ஏங்க இப்படி கேக்குறீங்க?
ஏன்
நீங்க எல்லாம் எப்படிங்க உங்க குடும்பத்துல உங்க பொண்டாட்டிய வச்சு உம்
எப்படியோ வச்சு ஓட்டிட்டேன்.
எப்படி இப்படி இப்படி இப்படியே ஓட்டிட்டீங்க?
எந்த வகையில ஓட்டிட்டேன்?
பரவாயில்ல. எப்படி அப்படி ஓட்டுனீங்க?
எப்படியோ விறு விருன்னு ஓட்டிட்டேன்.
விறுவிறுன்னு எப்படிங்க ஓட்டுனீங்க?
அப்படித்தேன்.
அப்படித்தானா? எப்படி மருந்து சாப்பிடுவீங்களோ? உடம்பு முடியலைன்னா என்ன மீசையை தொடச்சா எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி, அதெல்லாம் இருந்துட்டு போகுது.
சரி
இந்த மாதிரி என் புருஷன் ஒரு ரெண்டு வாரமா ஆளை காணுங்க.
சரி.
முந்தானேத்து ஒரு பெரிய சண்டை என் புருஷனுக்கு எனக்கும்.
ஏன் புருஷன் தேடுறப்ப?
என் புருஷனை தேடி வந்திருக்கேன்.
சரி
புருஷன் தேடுறேன், என் புருஷனை தேடி வந்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு முந்தானேத்து ஒரு பெரிய சண்டை.
சரி சரி.
திட்டிப்புட்டேன் புடிச்சு.
எப்படி?
திட்டினோடனே முணுக்குன்னு ஆம்பளை மாதிரி கோவம் வந்து என் புருஷன் போயிட்டாரு அவங்க அம்மா வீட்டுக்கு.
அவங்க உமா வீட்டே போயிட்டானா?
எங்க அம்மா கிட்ட இல்லையா, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காரு. இந்த மாதிரி திட்டிப்புட்டேன்.
சரி.
எப்படி திட்டினேன்னா, என் அறிவு கெட்ட முட்டாள், சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்ப திங்கிறியா அப்படின்னு.
எது சுண்ணியம்? எது எது சின்ன இது
சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
சின்ன எந்த மாதிரி சொன்னாம்பா.
செவுடா கேக்குதா?
இல்ல சரி சரி
நல்லா தானே மைக் செட்டு போட்டிருக்கா. ஆ வயிறு வாய புடிச்சு இழுக்குதே.
சரி
அண்ணே, ஒரு ஒரு தடவை பேசும்போது வில்லு மில்லுன்னு இழுக்குதுனே, என்னால இங்க பேசவே முடியல. இப்படிதான் நின்று பேசணும் போல. அதான் அந்த மாதிரி ஒரே பிரச்சனையா இருக்கு.
சரி
எங்கிட்டு போனாலும் ஒரே இம்சையா இருக்கு.
சரி
இந்த மாதிரி இங்க வந்தா மைக்கு பிரச்சனை, போனா புருஷன் பிரச்சனை, இங்க வந்தா ஓ இம்சை.
சரி சரி சரி
நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? என்னையா கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
சரிப்பா
சரி, நீங்க நல்லா பாட்டு பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டனே, ஒரு பாட்டு பாடுங்களே.
சரிப்பா சரிப்பா.
பாடுங்க.
அடியே அடியே இவளே
இந்த நாடகத்துக்கு என்னை கூட்டி வந்து ஒன்னே தாளத்துக்கு போட்டு பாரு, அவங்கள சொல்லணும். வேற பாட்டு பாடுங்க.
அது மடோலுமா
ஆஹ் அப்புறம்
உன்னை இதுவே எடுதே.
புடிச்சு அறுத்து போடுவேனே.
அந்த நேரத்துல யாருக்கு உனக்கு பிடிக்காது
யாருக்கு? எனக்கு யாருக்கு பிடிக்குமே?
இல்லம்மா. அந்த நேரத்துக்கு நீ யாருக்க வருவ, அப்போதைக்கு உனக்கு
எடுத்து சூட துவச்சு கொளுத்திரணும் போலயே இருக்கு எனக்கு.
அப்போதைக்கு கொடுத்த உனக்கு மனசு வராது.
ஆஹ் கொளுத்த மனசு வராது. நானா பிடிச்சு கரகரன்னு அறுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பேன்.
ஐயோ ஐயோ, அடுத்த ரத்தம்ல வரும்.
வரட்டும். சரி, இந்த மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன இல்ல
என்னங்க சொல்றீங்க?
அருமாட்டோரு மாயா
போன் போன் பாட்டு பண்ணது கல்யாணம் இன்னும் ஆகலையா?
இல்ல, ஒரு வாட்டி கூட என்ன இல்ல.
உங்களுக்கு வயசு என்ன இருக்கும்? எல்லாருக்கும் ஒரு வாட்டி தான் ஆகும், எல்லாருக்கும் பத்து தடவை ஆகாது.
எனக்கு தான் இப்ப பதினாறு வயசு எனக்கு.
யாருக்கு பதினாறு வயசு உங்களுக்கு?
ம்
இத நாங்க நம்பணும். அதை எடுத்து அடிச்சா கூட நம்ப மாட்டாங்களா?
எதம்மா
உனக்கெல்லாம் பதினாறு வயசுன்னு சொல்ற அளவுக்கு என்ன என் நிலைமை அப்படி ஆயிருச்சு.
நான் வந்து பெயிண்ட் அடிக்கல,
பெயிண்ட் அடிக்கல, டை அடிக்கல.
அதான் கருப்பு பெயிண்ட் அடிக்கல, இப்படியே வெள்ளை பெயிண்டே அடிச்சே விடுவோம்.
இப்ப பல்லுல வாயில உள்ள பல்லெல்லாம் எங்க போனுச்சு?
அது ஆக்சிடென்ட், பஸ் ஆக்சிடென்ட்
ஆக்சிடென்டா? எதுலயாவது எதுலயாவது கொண்டு போய் வாயை விட்டுருப்ப, அதுல பல்லெல்லாம் கொட்டி இருக்கும்.
இல்லப்பா, ஆக்சிடென்ட் பஸ்ல குறுக்க போய்
உடனே ஆக்சிடென்ட்ங்கிறது கண்டதுல கொண்டு போய் இதுதான் வாயை விடக்கூடாதுங்கிறது. ஆஹ் எங்கடாவது ஏதாவது ஊர்ல மொத்த மொத்தம் மொத்தி விட்டு அனுப்பியிருப்பாங்க.
நல்ல வேலை.
இந்த மாதிரி ஒரே பிரச்சனையா இருக்குங்க வீட்டுல.
என்ன பிரச்சனை?
என் புருஷனுக்கும் எனக்கு ஒரே சண்டை வந்துகிட்டே இருக்கு எப்ப பார்த்தாலும்.
என்ன சண்டை?
இதுல பேச பயமா இருக்கு, வாயை பிடிச்சிருக்குது இந்த இந்த மைக்ல பேசுறதுக்கு.
யார்கிட்டமா?
இந்த மாதிரி என் புருஷனை எங்கிட்டாவது பாத்தீங்கன்னா
இந்த இந்த வேலை ஆகாது. வேலை மருமகன்னு பாக்குறேன்.
இங்க வாங்களே, ஒரு நிமிஷம் இங்க வாங்களே, இங்க வாங்க, வாங்க வாங்க.
ஏன் என் வாயை பிடிச்சிருக்கேன்னு பாக்குறியா?
எப்படி புடிச்சு இழுத்து தெரியுமா மின்னு மின்னுன்னு.
ஐயோ, அப்பனா நீ ஒரு ஒரு சொல்லிக்கு ஒரு ஒரு தள்ளி பேசு.
சரி பாவமே பேசிக்கிட்டு அவருக்கு போயா அடிச்சு விடுவேன், வாயில வச்சு விட்டுருவேன் போயா.
ஏப்பா ஏன் நல்ல வேலை வேலை வைக்காம
சுறு சுறுன்னு இழுக்குது வேற இங்க. நானே பயந்துகிட்டு நிக்கிறேன், வாயை புடிச்சு சாக்கு அடிக்கிற மாதிரி இழுக்குதுன்னு.
பயப்படாத, நான் இருக்கிறேன்ல.
நீ இருக்கிறனாலதான் முதல்ல எனக்கு பயமே.
நாலு குல
அண்ணே ஐயோ இதை எடுத்து என் மானத்தை வாங்காத, தயவு செய்து ஆ பண்ண அப்புறம் நான் சொல்லாதால சொல்லிவிடுவேன் மேடையில, ஞாபகம் வச்சுக்க.
அத்தாச்சி
அவ போ கிளம்பி போ. இது ஒரு பொழப்பா வச்சுட்டு இருக்க பொழப்பு.
அத்தாச்சி.
அத்தாச்சி இல்லைங்க, நீ வேற மக வேணுங்க உங்களுக்கு.
சரி சரி மருமக,
ஏயா நீ வேற போட்டு பாடாப்படுத்துற, சொல்லி வைக்க மாட்டியா?
உன் வீட்டுக்கு
நீ இமிசை யார் கூட்டி வந்தது? எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருவேன், ஓடி போயிரு.
உன் வீட்டுக்கு என் வீட்டுக்கு அஞ்சு கிலோமீட்டர் தான் வித்தியாசம்.
சரி
இப்ப நீ பக்கத்திலே வந்துட்டேன்.
ம் தயவு செய்து அங்கிட்டு வந்துடாத, என் புருஷன் விளக்கமாத்தோட நிப்பேன்.
ஏன் அவன் அடிச்சுட்டு போற வெட்டி போய
ஏய் போங்கள.
அவன் என் மைண்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிடு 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 சும்மா சாப்பிடு.
என்னத்தப்பா சாப்பிடணும், என்னத்த சாப்பிடணும்? ஐயோ உன்னை பார்க்கல அப்படி வருது எனக்கு எரிச்சதுவா வருது உன்னை பார்க்குமானா.
எப்படிப்பா
என்ன பண்றது கேரகம். சரி
நீ விளக்க மாத்திர வாங்கிக்கிறேன், நீ சாணியை கட்டி ஊத்து வாங்கிக்கிறேன்,
ஆ சரி சாணியை கரைச்சி ஊத்துனா வாங்கிக்குவேன்.
பிய கூட மண்ணு துப்பு
ஐயோ அதை மென்னு வேற துப்பணுமா நானு?
வாங்கிக்கிறேன், நீ செருப்ப கூட எடுத்துக்க, விளக்க மாத்திர கூட எடுத்துக்க.
சரி சரி
ஆனா லைனுக்கு வந்தா சரி.
எந்த லைனுக்கு வந்தா சரி?
அதுதான்
இன்னமும் நீங்க நம்புறீங்க பாருங்க உங்களுக்கு லைனுக்கு வருவேன்னு. அதுதான் நீங்க பெரிய ஆளு,
ஏன் ஒண்ணு இல்ல, புதுக்கோட்டையில ஒன்னா நம்பர் நான் தான் தப்பிச்சுக்கிட்டே நான் தான்.
ஒன்னா நம்பர் ரவுடி நீங்க தான் கேள்விப்பட்டேன்.
எப்படி?
சரிங்க, இந்த மாதிரி என் புருஷனை எங்காவது பாத்தீங்கன்னா தகவலை சொல்லி அனுப்பி விடுறீங்களா?
சரி சரி, எவ்வளவு தருவேன்?
என் புருஷனை எனக்கு அனுப்புறதுக்கு நீ எதுக்கே காசு கேக்குற?
ஒரு கட்டைக்கு கொடு,
வீட்டுக்கு அனுப்பி விடுங்க.
ஒரு கட்டைக்கு கொடுப்பில்ல எனக்கு.
யாருக்கு? ரெண்டு அடிதான் விழுக்கும், பரவாயில்லையா?
அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு கட்டிங் வந்தா சரி,
என்கிட்ட நீ குடிச்சு குடிச்சு உருப்படாம போ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
கோபப்படாத. சரி
சரி, இந்த மாதிரி என் புருஷன் வந்தாருன்னா இந்த மாதிரி வந்துட்டு போனேன், இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி வந்து நெஞ்சில நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுதேன்.
சரி. உன் முன்னாடி வந்து எங்க கிட்ட ஓ ஓ ஓ ஓ
ஓ ஓ ஓ ஓன்னா அழுகணேன்னு சொல்ல வேணாம், அழுதைய மட்டும் சொல்லு போதும். நீ இப்படி இழுத்து இழுத்து சொல்றதுல அவன் நம்பிடுவேன் நான் அடிச்சேன்னு.
கோபப்படாத.
வந்து அழுது சொன்னேன்னு மட்டும் சொல்லுங்க.
ஆ சரி, எங்க கிட்ட நாலு பேர்த்து வந்துட்டு போச்சுன்னு சொல்றேன்.
ம் ஐயோ நாலு பேரும் சொல்லாதீங்க, உங்ககிட்ட மட்டும் அழுது போனேன்னு சொல்லுங்க.
என்கிட்ட
உங்ககிட்ட மட்டும் வந்து அழுதேன்னு சொல்லுங்க.
என்ன கிட்ட
உங்ககிட்ட அழுதேன்னு சொல்லுங்க. ஏன் பயப்படுறீங்க? என்னப்பா உங்களை பார்த்தாலே பயப்படுறாரு.
பேசுனா பிடிக்காது அவருக்கு, நம்ம தலைவருக்கு.
யாருக்கு? நீ பேசுற பேசுனா உன்னை இவ்வளவு நாள் விட்டு வச்சிருக்கான்னு அதுவே பெரிய விஷயம்.
ஏப்பா இன்னொரு பாட்டு பாடவா?
என்னப்பா? பாடுப்பா. பக்கத்துலதான் கட்டை இருக்கு, அடி வாங்காம இருந்தா சரி.
ஒண்ணும் இல்லை, அதுக்கு மேல அவ்வளவு. இனிமேல்
பாட்டு.
சரி, நான் போயிட்டு வரவா? என் புருஷன் தானே வந்து.
டாட்டா டாட்டா.